அன்பான மாணவ செல்வங்களே, இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். தரம் ரெண்டு கணிதம். இன்று நாங்கள் பத்து தொடக்கம் பதினைந்து வரையான எண் பெயர்களை அறிந்து கொள்ளப் போகின்றோம். பத்து தொடக்கம் பதினைந்து வரையிலான எண்குறிகளையும் எண் பெயர்களையும் வாசிப்போம், எழுதுவோம். பிள்ளைகளே, நான் இப்போது இங்கே உங்களுக்கு மஞ்சள் நிற பூக்களும் சிவப்பு நிற பூக்களும் கொண்டு வந்திருக்கின்றேன். நாங்கள் ஒரு பூச்செண்டை தயாரிக்க போகின்றோம். இதில் மஞ்சள் நிற பூக்களில் ஒரு பூச்செண்டும் சிவப்பு நிற பூக்களில் ஒரு பூச்செண்டுமாக இரண்டு பூச்செண்டுகள் இங்கே தயாரிக்க போகின்றோம். இப்போது நாங்கள் இந்த மஞ்சள் நிற பூக்களை எண்ணி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இங்கே பன்னிரண்டு மஞ்சள் நிற பூக்கள் காணப்படுகின்றன. இங்கே பாருங்கள், இந்த பூஞ்செண்டிலே பன்னிரண்டு என்ற எண்குறி காணப்படுகின்றது தானே. இப்போது நாங்கள் இந்த பூக்களை அழகான பூஞ்செண்டாக உருவாக்கி இருக்கின்றோம். சரிதானே பிள்ளைகளே? மீண்டும் நாங்கள் இன்னும் ஒரு நிறப்பூவை பார்க்க போகின்றோம், சிவப்பு நிற பூக்கள். இப்போது இவற்றை நாங்கள் எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. பதினைந்து பூக்கள் இங்கே காணப்படுகின்றன. இங்கு பாருங்கள், பதினைந்து எண்குறி இந்த பூஞ்செண்டிலே காணப்படுகின்றது. இப்போது நாங்கள் என்ன செய்வோம்? இப்போது இங்கே இந்த பூஞ்செண்டை தயாரிப்போம். பாருங்கள், அழகிய இரண்டு பூச்செண்டுகள் தயாரித்து விட்டோம் தானே. இந்த பன்னிரண்டு பதினைந்து என்ற எண்குறிகளை நன்றாக அவதானித்தீர்கள், எண்ணிக்கையை அவதானித்தீர்கள். இதே போன்ற செயற்பாடை நீங்கள் ஏற்கனவே செய்து பார்த்திருக்கின்றீர்கள். இப்போது நாங்கள் எண்குறிகளுடன் எண் பெயர்களை அறிந்து கொள்ளப் போகின்றோம். இப்போது நாங்கள் படங்களை எண்ணப் போகின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போது பாருங்கள், பத்து எண்குறி பத்து. இப்போது நாங்கள் என் பேரை எழுதி பார்ப்போம். ப இ து பத்து. ப இ து பத்து. அடுத்த எண்ணை பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. எத்தனை பூக்கள்? பதினொன்று. இப்போது பாருங்கள் எண்குறியை, பதினொன்று. இப்போது எண் பெயரை பார்ப்போம். ப தி நோ இன் ரு. ப தி நோ இன் ரு. அடுத்ததாக இப்போது நாங்கள் இலைகளை எண்ணப் போகின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. எத்தனை இலைகள் இங்கே காணப்படுகின்றன? பன்னிரண்டு இலைகள். என் குறிய பாருங்கள், பன்னிரண்டு. என் பேரை வாசிப்போம். ப இன் நீ ட இன் டு பன்னிரண்டு. ப இன் நீ ட இன் டு பன்னிரண்டு. பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இப்போது அடுத்து எண்ணி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. எத்தனை கோழிகள் இங்கே இருக்கின்றன? பதிமூன்று. என் குறியை பாருங்கள், பதிமூன்று. இப்போது என் பெயரை வாசிப்போம். ப தி இன் மு இன் ரு பதிமூன்று. ப தி இன் மு இன் ரு பதிமூன்று. இப்போது அடுத்து முட்டைகள் எண்ண போகின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு. எத்தனை முட்டைகள் இருக்கின்றன? பதினான்கு முட்டைகள். எண் குறியை பாருங்கள், பதினான்கு. என் பெயரை இப்போது வாசிப்போம். ப தி நா இன் கு. ப தி நா இன் கு பதினான்கு. அடுத்து எண்ணி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. எத்தனை கோழி குஞ்சுகள் இங்கே இருக்கின்றன? பதினைந்து. என் குறியை பாருங்கள், பதினைந்து. இப்போது என் பெயரை வாசிப்போம். ப தி நை இன் து பதினைந்து. ப தி நை இன் து பதினைந்து. பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. இப்போது நாங்கள் படங்களுடன் எண்குறிகளையும் எண் பெயர்களையும் வாசித்துக் கொண்டோம். இப்போது அடுத்ததாக நாங்கள் எண்குறிகளை எண் பெயர்களையும் எண் குறிகளையும் எண் பெயர்களையும் வாசிப்போம். இங்கே எண் குறிகளை பாருங்கள். பத்து. என் பெயர் வாசிப்போம். ப இ து பத்து. அடுத்து எண் குறியை பாருங்கள். பதினொன்று. என் பெயரை வாசிப்போம். ப தி நோ இன் ரு பதினொன்று. இப்போது பன்னிரண்டு. பன்னிரண்டு என்ற எண்குறிக்கு இப்போது என் பெயரை வாசிப்போம். ப இன் நி ட இன் டு பன்னிரண்டு. அடுத்து எண்குறியை பாருங்கள். பதிமூன்று. என் பெயரை வாசிப்போம். ப தி இன் மு இன் ரு பதிமூன்று. அடுத்து எண்குறியை பாருங்கள். பதினான்கு. என் பெயரை வாசிப்போம். ப தி நா இன் கு பதினான்கு. அடுத்து எண்குறியை பாருங்கள். பதினைந்து. என் பெயரை வாசிப்போம். ப தி நை இன் து பதினைந்து. நல்லது பிள்ளைகளே, நாங்கள் இப்போது செயற்பாடுகளை பார்ப்போம். படங்களின் எண்ணிக்கைக்கேற்ப எண் குறிகளையும் எண் பெயர்களையும் எழுதுவோம். இத்தனை அன்னாசிகள்? பன்னிரண்டு. பாருங்கள், என் பெயரை பாருங்கள், பன்னிரண்டு.
எத்தனை மாதுளம்பழங்கள்? பதினைந்து. பாருங்கள், பதினைந்து எண்குறி. எண் பெயரை பாருங்கள், ப தி நை இன் து பதினைந்து. அடுத்து கொய்யாப்பழங்களை எண்ணுவோம். பாருங்க, எண்குறி பதினான்கு. என் பேரை எழுதுவோம். ப தி நா இன் கு பதினான்கு. அடுத்து தோடம்பழங்களை எண்ணுவோம். பதினொன்று தோடம்பழங்கள். இப்போது எழுதுவோம். ப தி நோ இன் ரு பதினொன்று. இப்போது நாங்கள் எண்ணி எண்குறிகளையும் எண் பெயர்களையும் எழுதி கொண்டோம். இன்னும் ஒரு செயற்பாட்டை பார்ப்போம் பிள்ளைகள். பாருங்கள், எண்குறிகளுக்கேற்ப எண் பெயர்களையும் எண் பெயர்களுக்கேற்ப எண்குறிகளையும் எழுதுவோம். பாருங்கள், அங்கே பதிமூன்று என்ற எண்குறி இருக்கின்றது. எண் பெயரை நாங்கள் எழுத வேண்டும். ப தி இன் மு இன் ரு பதிமூன்று எழுதிவிட்டோம். இங்கு பாருங்கள், எண் பெயர் இருக்கின்றது, எண் குறியை எழுத வேண்டும். வாசிப்போம். ப தி நா இன் கு பதினான்கு. பாருங்கள், பதினான்கு. சரிதானே? இப்போது பாருங்கள், பதினொன்று என்ற எண் குறி இருக்கின்றது. எண் பெயரை எழுதுவோம். ப தி நோ இன் ரு பதினொன்று. அடுத்து ப தி நை இன் து பதினைந்து. எண் பெயருக்கேற்ற எண் குறியை எழுதுவோம். ப பதினைந்து. அடுத்ததாக பாருங்கள் பிள்ளைகளே, பத்து என்ற எண் குறி இருக்கின்றது. எண் பெயரை எழுதுவோம். ப எ து பத்து. அடுத்ததாக பன்னிரண்டு என்ற எண் குறி இருக்கிறது, எழுதுவோம். ப இன் நி ட இன் து பன்னிரண்டு. பத்து தொடக்கம் பதினைந்து வரையிலான எண்குறிகளையும் எண் பெயர்களையும் வாசிக்கவும் எழுதவும் அறிந்து கொண்டோம். நல்லது பிள்ளைகளே, இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.